ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து மகர ராசி மற்றும் மகரம் லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசி லக்கணத்துக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தூண்டக்குண்டான கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும், லக்கணத்துக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும். அப்போ சந்திரன், சனி, செவ்வாய் இந்த மூணு கிரகங்களும் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வழியில் வந்து பாதகத்தை மாரகத்தை தூண்டிக்கொண்டே இருக்க வேண்டும், செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது பிரபஞ்சம் கொடுத்த விதி. அப்போ மகர ராசியில் நீங்கள் பிறந்துட்டீங்க, நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ பாதகமோ மாரகமோ வெளியே இருந்து தன்னால் வந்து உள்ளே உட்கார போகிறதில்ல. நம்மளே உருவாக்கி வச்சுருப்போம். நம்ம உருவாக்குனா தான் அது பாதகமாகவோ மாரகமாகவோ செயல்படுமே தவிர அதுவாக வந்து ஒரு விஷயத்தை செய்யாது. அப்போ உங்கள் வீட்டில் சமையல் அறையில் வந்து நீங்கள் வந்து எந்த எந்த பொருட்களை வந்து அளவுக்கு அதிகமாக நீங்கள் வாங்கி வைக்கிறீங்களோ அந்த பொருள் வந்து உங்களுக்கு பாதகத்தை மாரகத்தை கண்டிப்பாக ஏதோ ஒரு வேலை செஞ்சு கொண்டே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்னு கணக்கெடுங்க. உங்கள் ராசி லக்கணத்திற்கு லாபாதிபதி தானே. லாபம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் பகவானே பாதகாதிபதியாக வேலை செய்யும் காரணத்தினால ஆசைப்பட்டு நம்ம சில விஷயத்தை வாங்கி நிறைய வீட்டில் வச்சுருப்போம். என்னென்னு கேட்டால், ஒரு டீ கடைக்கு போவோம். டீ கடையில் போய் ரெண்டு டீ குடிச்சிட்டு பேக்கரியில் வடை சாப்பிட்டு அப்படியே வந்தால் பரவாயில்ல. என்ன பண்ணுவோம்னா, வீட்டில் இருக்கிற ரெண்டு பேர் இருப்பாங்க, நம்ம நாலு பேருக்கு நாலு பேருக்கு வடை காப்பியெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். இப்படி நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்தாலும் அது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அதே சமயத்தில் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய துவரம் பருப்பு உங்கள் வீட்டில் வந்து ரெண்டு நாளைக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற போல் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தீர தீர போய் நீங்கள் வாங்கிட்டு வருவது உங்களுக்கு வந்து யோகம். ஆனால் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா, ரேஷனில் துவரம் பருப்பு போடுறாங்கன்னு சொல்லி ஒரு அஞ்சு கிலோ வாங்கி வீட்டில் வைக்கிறது. இல்லைன்னா மாதம் கணக்கில் பில் போடும்போது என்ன ஆகுன்னா, ரெண்டு மாதத்துக்கு உண்டான ஒரு மாதத்துக்கு உண்டான பில்லை வந்து துவரம் பருப்பு பத்து கிலோன்னு வாங்கி வச்சுருப்போம். இப்படி நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனையை ஏற்படுத்தும். எப்படி ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசி லக்கணத்துக்கு நாலுக்கு லாபத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். உங்கள் மனது ஏதோ ஒரு வழியில் வந்து உங்கள் லாபங்கள் வந்து வெளியேறி கொண்டே இருக்கும், பாதகம் செய்து கொண்டே இருக்கும். பாதகங்கிறது லாபம். அந்த லாபம் வந்து உங்கள் லாபம் வந்து அடுத்தவங்க அனுபவிக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் அனுபவிக்க முடியாது. அப்போ துவரம் பருப்புன்னு சொல்லக்கூடிய பொருள் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து நல்லா கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா துவரம் பருப்பு, அதே சமயத்தில் முருங்கைக்கீரை சம்பந்தப்பட்ட பொருட்கள், காய்கறியில் வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு இந்த பொருட்கள்லாம் வந்து தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு வந்து யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு சனி பகவானும் சந்திர பகவானும். அப்போ சனி பகவான்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் வகைகள் எல்லாமே வந்து சனி பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சரி, பூஜை அறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் பயன்படுத்துவோம்ல, அதுவும் சனி பகவான் சம்பந்தப்பட்டது தான். அப்போ நம்ம என்ன பண்ணுறது? வீட்டில் பூஜை அறைக்கு இன்றைக்கி எவ்வளவு எண்ணெய் தேவை? ஒரு நூறு மில்லி எண்ணெய் இருந்தால் போதுமா? அந்த அளவு மட்டும் வாங்கிக்கிறது. விளக்கில் எவ்வளவு நீங்கள் எரிய விடுறீங்களோ அந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். வீட்டில் ஒரு பத்து லிட்டர் வாங்கி வச்சேன், ரெண்டு லிட்டர் வாங்கி வச்சேன்னு நீங்கள் ஸ்டாக் வாங்கி வைக்கும் பொழுது அங்கே அது மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தூண்டிக்கொண்டே இருக்கும், பூஜை அறையாக இருந்தால் கூட. அடுத்து வந்து சமையல் அறையில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து இப்போ எண்ணெய் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தேங்காய் எல்லாம் எல்லாம் தேங்காய் வாங்கி ஆட்டி வீட்டில் நிறையா வைக்கிறது, எள்ளு எள்ளு வாங்கி கொடுத்து அதை ஆட்டி எண்ணெய் நல்லெண்ணெய் வேணும்னு சொல்லி வீட்டில் இப்படி எண்ணெயை வந்து நீங்கள் ஸ்டாக் பண்ணி வைக்கக்கூடாது. ஏன்னா அது ஏதோ ஒரு வந்து உங்களுக்கு தூண்டிக்கிட்டே இருக்கும் மாரகம் சம்மந்தப்பட்ட விஷயத்த. சரி, எப்படி மாரகத்தை தூண்டும்? உங்கள் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்பம் தானே. குடும்பத்தில் வருமானத்துக்கு உண்டான அமைப்பு, வருமானத்தை தடை ஏற்படுத்தும், குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை உருவாக்கும், இந்த மாதிரி சூழலை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அப்போ அதை நீங்கள் லிமிட்டாக வச்சுக்கலாம். அடுத்து சனி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பனை வெல்லம், நல்லா கேட்டுக்கோங்க, பனை வெல்லம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா க நாட்டு சர்க்கரை, கரும்பு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி பொருட்கள். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சாப்பாடு வந்து உங்கள் வீட்டில் மிச்சமாகுது அப்படின்னாச்சுன்னா அதை வச்சு நீங்கள் ஒரு வடகம் போடலாம் அப்படின்னு போடக்கூடாது. ஏன்னா அதை பழசை வந்து நீங்கள் வந்து காகத்துக்கு வச்சிடணும். ஏன்னா சனி பகவான் சம்பந்தப்பட்ட அமைப்பு. உங்கள் வீட்டில் பழைய சாப்பாடு மிச்சம் வந்தால் அதை நீங்கள் காகத்துக்கு வைப்பது அல்லது மாடுகளுக்கு கழிந்தீரில் கொண்டு போடுவது உங்களுக்கு வந்து யோகம். சாப்பாடை கொண்டு பழைய கழிந்தீரில் போடணுமாப்பா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு ஆக வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் லக்கணத்துக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானே உங்களுக்கு மாரகாதிபதியாக செயல்படுவார். அப்போ அரிசின்னு சொல்லக்கூடிய விஷயமும் உங்கள் வீட்டில் நீங்கள் நிறைய வாங்கிக்கூடாது. அரிசி, உப்பு, பால், தயிர், வெண்ணெய் போன்ற பொருட்கள். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சம்மந்தப்பட்ட, அதாவது நீர் சத்துள்ள பொருட்கள், காய்கறிகள் அப்படிங்கிறதுல வந்து முள்ளங்கி, அடுத்து வந்து தர்பூசணி, பூசணி சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நீர் சத்துள்ள பொருள் தானே. இந்த மாதிரி காய்கறியை நிறைய வாங்கி வைக்காமல் நீங்கள் ஒரு லிமிட்டாக வாங்கும்பொழுது அது உங்களுக்கு யோகத்தை செய்யும். காய்கறி எப்படி எப்பா அப்படிங்கிறது, ஒரு வாரத்துக்கு நீங்கள் காய்கறி வாங்கிட்டு வர்றீங்க, நாலு நாளில் முள்ளங்கி கெட்டு போயிடுது, தூரத்துக்கு போட்டுறீங்க, அங்கே பா மாரகம் அங்கேயே அடிபட்டு போகும். நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ தான் பிரிட்ஜில் வச்சு பழகி போச்சு இல்லை, பிரிட்ஜ் உள்ள வச்சு ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ என்ன ஆகும், அது உங்களுக்கு வந்து பாதகத்தை மாரகத்தை தூண்டிக்கொண்டே இருக்கும். வீட்டில் காய்கறியை வாங்கி போட்டோம், நாலு நாளாக காஞ்சி போச்சு, தேவைன்னா சமை சமைக்கிறோம், இல்லைன்னா வேற தூக்கி போட்டுடலாம். அப்படி செய்கிறத விட நீங்கள் அன்னன்னைக்கு தேவைக்கு வாங்கி செஞ்சு பாருங்கள், காய்கறியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உங்களுக்கு வந்து பாதகத்தையும் மாரகத்தையும் செய்யாது அந்த கிரகங்கள். அடுத்து அரிசி. அரிசி அப்படிங்கிறது எங்களுக்கு பிரச்சனையா, அப்போ நாங்கள் என்னப்பா பண்ணுறது, என்ன பண்ணுறதுங்க, நம்மளுக்கு ஒரு ஒரு பொருள் பிரச்சனையாக வந்துட்டு அப்படின்னா அதை நம்ம நிறைய வாங்கி வைக்கிற அவசியம் கிடையாது.
ஒரு உறவுல ஒரு வீட்டில் வந்து ஒரு குழந்தை தவறு பண்ணுது, தவறு பண்ணாத குழந்தையாக இருந்தாலும் தப்பு தப்பு தானே. ஐயோ என் பிள்ளை தவறு பண்ணிட்டு நம்ம அதை அடிக்கக்கூடாது, நம்ம இருக்கோமா? இல்லை இல்லை, நாலு அடி அடிக்கிறோம், நாலு அடிக்கு கூட நாலு அடி அடிக்கிறோம்ல தப்பு பண்ணிட்டு அப்படின்ட்டு. ஏன் நம்ம குழந்தைய அடிக்கிறோம்? அது தப்பு பண்ணிட்டு அடிக்கிறோம். அதே மாதிரி கிரகங்களில் வந்து உங்களுக்கு வந்து அரிசி சம்மந்தப்பட்ட பொருள் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் ஒரு மூட்டை அரிசி எடுத்து வீட்டில் வச்சுட்டு டெய்லி தேவைக்கு ஒவ்வொரு கிலோ ஆக்கும்போது ஒரு மூட்டை எடுத்து வைக்கிறீங்க நூறு கிலோ, ஒரு கிலோ எடுத்து ஆக்குறீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து பாதகத்தை செய்யாமல் அது யோகத்தை செய்யுது. சாப்பாடு சாப்பிட்றோம், உடம்பு தெம்பாகுது, அது யோகம். ஆனால் மீதி இருக்க தொண்ணூற்றி ஒம்பது கிலோ அங்கே மாரகத்தை செய்து கொண்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுறது? ஒரு அஞ்சு கிலோ பைய எடுத்து போடுங்க, நாலு நாள் முடிஞ்சிடும். மறுபடியும் அஞ்சு கிலோ எடுத்து பைய எடுத்து போடுங்க, நாலு நாள் முடிஞ்சிடும். இந்த மாரகம் சம்மந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் நிறைய வாங்கி வைக்காமல் தேவைக்கேற்றாற் போல் நீங்கள் வாங்கி வச்சு அதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அங்கே மாரகம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு உங்களுக்கு தூண்டாது. சரி, மாரகம் உங்களுக்கு எப்படி தான் நடக்கும்? சந்திரன் சம்மந்தப்பட்ட அமைப்பில் உங்கள் லக்கணத்துக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வரும். தாயோட பிரச்சனை உருவாகாமல் இருக்கும், நண்பரோட பிரச்சனை உருவாகாமல் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளவும் சண்டை சச்சரவு ஏற்படாமல் இருக்கும். அப்போ நீங்கள் அரிசியெல்லாம் நிறைய வாங்கி வச்சு பால் தயிரெல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் அடுக்கி வச்சுக்கிட்டு தேவைக்கேற்ற போல் நீங்கள் எடுத்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுன்னா அந்த பால் தயிர் அரிசி எப்போ உங்கள் வீட்டில் நிறையா இருக்குதோ அந்த காலகட்டங்களை செக் பண்ணி பாருங்கள். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்காது, சண்டை சச்சரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும், உங்கள் மனசு காயப்பட்டு கொண்டே இருக்கும், நண்பர்களால் பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு வழியில் உங்கள் மனம் வந்து சண்டையை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கும், பிரச்சனையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும், மனம் பேதலித்து கொண்டே இருக்கும். செக் பண்ணி பாருங்கள், சரியாக இருக்கும். ஏன்னா நான் சொல்கிற பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்த சொல்கிறேனே தவிர நான் புக்ஸை பார்த்து படித்தோ ஒருத்தர் கதை சொன்னாங்கன்னு கேட்டு நம்ம சொல்கிறது கிடையாது. சரிங்களா? அனுபவத்தில் நான் உணர்ந்த விஷயங்கள் அதே அமை சமயத்தில் வந்து நான் உணர்ந்த விஷயத்தை மிகப்பெரிய லெவலில் அதை இந்தந்த ராசிக்கு இது இப்படிடா கொடுன்னு சொல்லி கொடுக்குறது என் அன்னை முத்தாரம்மன். சரிங்களா? அப்போ அடுத்து வந்து சந்திரன் அப்படிங்கிறது பால் சொல்லிட்டோம். அப்போ நம்ம தினசரி நம்ம பால் வாங்கி நம்ம குடிக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா பால்கார்ட்ட கடன் வாங்காமல் நீங்கள் கையில் இருக்கிற காசு தந்தால் போல் நீங்கள் வாங்கி குடிச்சு பாருங்கள், அது யோகமாக வேலை செய்யும். அதே நீங்கள் டெய்லி கால் லிட்டருக்கு பால் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக பாலை வந்து கடனுக்கு வாங்கிட்டு ஒரு மாதம் கழிச்சு கொடுக்கணும்னு நினச்சி பாருங்கள். ஒரு மாதத்தில் அந்த பால் காசு கொடுக்க முடியாது, ஒன்றரை மாதம் ஆகும், பால்கார் ரெண்டு காட்டு காட்டிட்டு போவார். சரிங்களா? இந்த பால் குடி உனக்கு தேவையா உனக்கு தேவையான்னு அசிங்கப்படுத்தி போவார். இது மாரகம். அப்போ உப்புன்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து நம்ம வீட்டில் நிறையா இருக்கக்கூடிய, என்னப்பா உப்பு இருக்கக்கூடாதா, உப்பு மகாலட்சுமி அம்சமாச்சே, நாங்கள் என்னப்பா பண்ணுறது, மகாலட்சுமி அம்சத்தை வீட்டில் வைக்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது உண்மை அப்படிங்கிறது உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உப்புக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் ப்ளஸ் சந்திர பகவான். இந்த இருவரும் சேர்ந்தால் உப்பு சம்மந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா உப்புன்னா மகாலட்சுமி இல்லை, மகாலட்சுமி எங்கள் வீட்டில் நிறையா வைக்கக்கூடாதா அப்படின்னு உங்க நீங்கள் யோசிப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. சுக்கிர பகவான் உங்களுடைய லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கர்மாதிபதியாக வருவார்.
சரிங்களா? சந்திர பகவான் அப்படிங்கிறவர் மாரகாதிபதியாக வர்றாரு. அப்போ உப்பு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நிறைய வாங்கி வச்சுட்டு, நம்மளுக்கு தேவை ஒரு நாளைக்கு கொஞ்சம் உப்பு போட போகிறோம், ஒரு கிலோ வாங்கி வச்சா ஒரு வாரம் பத்து நாள் வரப்போகுது. அதுக்கு எதுக்குங்க நாலு கிலோ உப்பு வாங்கிக்கணும்? டாடா சால்ட்டை நாலு பாக்கெட்டு, இதில் அயோடின் உப்பு, இப்படி ஏன் நம்ம தனித்தனியாக பிரித்து வாங்கி வைக்கணும்? தேவை அல்ல. ஏன்னா அது மகாலட்சுமியாக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குற அமைப்பில் இருப்பதால் நீங்கள் வந்து அதை அளவோடு தேவைக்கேற்றாற்போல் வாங்கும்போது மட்டும்தான் அது யோகத்தை கொடுக்குமே தவிர, நீங்கள் வந்து அது மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து உப்பை வந்து நிறைய அள்ளி போட்டு சாப்பிட முடியுமா? தேவைக்கு மீறி போச்சுன்னா அந்த சாப்பாடே வேஸ்ட்டாக போகுது இல்லை. அப்போ அது நம்மளுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அதை அளவோடு செய்யும்போது அங்கே உங்களுக்கு வந்து அது மாரகத்தை செய்யாது. அப்போ தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வர்றீங்க. இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வாழ்க்கையில் இப்போ நெருக்கடியில் இருக்கிறவங்க வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் நிறைய வாங்கி வச்சுருப்பீங்க வீட்டில், அதனாலேயே உங்களுக்கு பாதி பிரச்சனை வந்துகிட்டு இருக்கும். அப்போ ஒரு ஒரு மாதம் நான் சொல்கிற மாதிரி மற்ற யோகமான பொருட்களை மற்ற யோகமான பொருட்களை நிறைய வாங்கி வச்சுட்டு, சமையல் ஒரு மாதம் பில் போடுறோம், மற்ற பொருட்களை நிறைய வாங்கிக்கிங்க, தேவைக்கேற்ற மாதிரி வாங்கிக்கிங்க. இந்த பொருட்களை மட்டும் அளவோடு வாங்கி வச்சு பாருங்கள், உங்களுக்கு பிரச்சனையே வராது. சரிங்களா? அடுத்து வந்து சந்திரன் சனி அப்படிங்கிறது ஆயில்னு சொல்லிட்டேன். அப்போ ஆயில் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் பொருட்களை வந்து நிறைய வாங்கி வைக்காமல், எண்ணெய் நிறைய வாங்கி வைக்காமல் தேவைக்கேற்றார் போல் இந்த வாரம் முழுவதும் நமக்கு ஒரு லிட்டர் எண்ணெய் போதுன்னா ஒரு லிட்டர் மட்டும் வாங்குங்க. ஒரு மாதத்துக்கு உண்டான எண்ணெய் பத்து லிட்டர் வாங்கி வீட்டில் வைக்க வேண்டாம். சரி, பூஜையில் வந்து இன்றைக்கி நம்ம ரெண்டு விளக்கு போடுறோம், இரநூறு விளக்கு எண்ணெய் இருந்தால் போதும்னா அந்த இரநூறு மட்டும் வாங்கி நீங்கள் விளக்கு போடுங்க. அடுத்த நாள் தேவைப்படும் போது வாங்கி போடுங்க. இப்படி நீங்கள் செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த கிரகங்கள் வந்து பாதகத்தையும் மாரகத்தையும் செய்யாமல் யோகத்தை செய்யுமே தவிர, ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே நம்ம உடலுக்கு சாப்பிட்ற பொருள், அது யோகமாக தான் வேலை செய்யும். ஆனால் அது பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட பொருளாக இருக்கிறதுனால அதை நீ நிறைய வாங்கி வைக்கும்போது அது அங்கே பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா சாப்பிட்ட உடனே நாலு மணி நேரத்தில் நம்ம டிஸ்போஸ் பண்ணிடுறோம், சரிங்களா? ஆனால் மீதி பொருள் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அது பாதகத்தையும் மாரகத்தையும் தூண்டிக்கொண்டே இருக்கும். அப்போ அளவோடு வாங்கி வச்சு மற்ற பொருட்களை நீங்கள் நிறையா வாங்கி வச்சு நீங்கள் அப்படியே தொடர்ச்சியாக ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள். மகர ராசி மகர லக்கணம் உங்கள் வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் இருக்காது. வாழ்க்கையில் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் உங்கள் லாபங்கள் உங்ககிட்டே இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை தீரும், வருமானம், இப்படி எல்லா விஷயத்துக்கும் அந்த கிரகங்களை வந்து சப்போர்ட் பண்ணும், யோகமாக செய்து கொண்டே இருக்கும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.